இப்போ ப்ரொடியூசரா வந்து இப்போ நூறு கோடி தாண்டி இருக்கு. இன்னும் இந்த படம் வந்து எத்தனை பாகங்கள் நீங்க எடுக்க போறீங்க? இன்னும் எத்தனை கோடி நீங்க வந்து எதிர்பார்க்கறீங்க? இந்த யூனிட்டுக்கு வந்துட்டு நீங்க என்ன கிஃப்ட் தர போறீங்க? அடுத்து இத தமிழ்ல டப் பண்ண டப்பிங் டைரக்டர் ஆர்பி பாலா, அவரை பத்தியும் சொல்லுங்க.
பாலா சார் வந்து எங்களுக்கு ஆக்சுவலி இப்போ வரிசையா I think we been collaborating. அப்போ அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. அவ- அவர் இருந்தா அவர் பா- அவர் பார்த்துப்பாரு. அவர் அது ஒரு ஆக்சுவல் ஸ்ட்ரேட் தமிழ் படத்தோட அஹ், அதே ஃப்ளேவர்ல அவர் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணுவார்னு அந்த நம்பிக்கை இருக்கு. So thank you Bala sir. Actually forgot to mention you நாங்கள் ஸ்டேஜில். Thank you sir, நீங்கள் தான் ரிமைண்ட் பண்ணீங்க. பட் கண்டிப்பாக we will always, I think, collaborate. நாங்கள் கால் பண்ணுறது டெஃபினெட்லி பாலா சார் பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம். அவர் கண்டிப்பாக ரொம்ப பேஷனட்டாக பண்ணுவார். I think that is important. இந்த படத்தில் எல்லாருமே எல்லாமே பேஷனட்டாக தான் பண்ணியிருக்காங்க. அஹ் இது இப்போ நம்ம I think முதல்ல பிளான் பண்ணியிருக்கிறது is five parts. அது இனியும் க்ரோ ஆகாம தெரியாது, because இதில் அவ்வளோ ஸ்கோப் இருக்கு. அவ்வளோ இந்த ரிசப்ஷன் பார்த்ததுக்கு அப்புறம் I think இப்போ நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அஹ் ஆனா I think இது ஒவ்வொரு படமா இது பெருசா பெருசா அஹ், ஆக போகுது. ஸோ I think நான் ரீஇன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும். அஹ், ஆனா இந்த ப்ராஃபிட்ஸ் வரும்போது definitely we will share it with with our team, ஏன்னா அவங்க தான் டிசர்வ் பண்றாங்க. பட் இவ்வளோ, ஐ மீன், அரௌண்ட் இந்த சந்தோஷம் இது எப்படி சொல் சொல்லி தெரியாது, சொல்ல எனக்கு தெரியாது. ஏன்னா இவ்வளோ அக்செப்டன்ஸ் வரும் எங்களுக்கு தெரியல, யா- யாரும் எதிர்பார்க்கல. இப்போ நம்ம social media எடுத்து பார்த்தாலும் எல்- எல்லாரும் எங்க- எல்லா இடத்துலயும் இது இந்த படத்தை பத்தி தான் டிஸ்கஸ் பண்றாங்க. நான் இவ்வளவு படத்தில் நடிச்சிருக்கேன், ஆனா இ- இந்த மாதிரி ஒரு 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 கிரேஸ், ஒரு லவ் நான் பார்த்தது இல்லை. இந்த so I think the film is really connected. அப்போ இப்போ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் பெருசா இருக்கு. அஹ் இனி வரப்போற பார்ட்ஸ் நம்ம அ- அந்த எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணணும். இந்த ஃபர்ஸ்ட் படத்துல ஆக்சுவலி there zero expectation. நம்ம டீசர் ட்ரெயிலர் போடும்போது கூட யாருக்கும் ஒன்றும் அவ்வளோ புரியல. அம், அந்த ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டேக்கு அப்புறம் தான் I think it took off. அந்த ஃபர்ஸ்ட் டே கூட ஈவன் தமிழ் ஆடியன்ஸ் மெம்பர்ஸ் கூட அஹ், எல்லா இடத்துலயும் மலையாளம் வெர்ஷனே பார்த்துட்டு அவ- அவங்க ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சாங்க ஆன்லைன்ல. அதுவே it was helping the film எல்லா இடத்துலயும். ஸோ அந்த I think இப்போ நம்ம எல்லாம் அந்த அந்த ஒரு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கே, அந்த ஒரு ப்ரெஷர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம்.